வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்திரசேகர். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லோருக்கும் நன்றி. புதுசாக அந்த சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் ஒவ்வொன்றும் உங்களை நாடி வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் பார்த்திங்க அப்படின்னா கவிதை. இது என்னை பொறுத்தவரை அருமையான ஒரு கவிதை என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துவிட்டு கூறுங்கள். மனைவியின் அருமை. மனைவி பண்டிகைக்காக அம்மா வீட்டிற்கு சென்றிருந்தாள். அப்பொழுது நான் வீட்டிற்கு சென்றேன். கிச்சனுக்குள் சென்றபோது பால் சுட வைக்கலாம் என்று அடுப்பை பற்ற வைத்தேன். வைத்தது மறந்துவிட்டேன். டிவியை பார்த்து கொண்டே தண்ணீர் மோட்டரை போட்டேன். டிவியை பார்த்த ஞாபகத்தில் மோட்டாரை அணைக்க மறந்துவிட்டேன். காய்கறி வாங்கலாம் என்று கடைக்கு சென்றேன். கடைக்காரர் தரமற்ற காயினை என் தலையில் கட்டிவிட்டார். இடையிலே எனக்கு மனைவி ஃபோன் கால் செய்தாள். நான் பட்டத்தை எல்லாம் மறைப்பதற்காக பெருமையாக கூறி நீ அங்கே இருந்துவிட்டு வா என்று கூறிவிட்டேன். வீடை சுத்தம் செய்யலாம் என்று சென்றேன். அப்போதுதான் அதனுடைய வலியும் வேதனையும் எனக்கு தெரிந்தது. அதனால் எவ்வளவு துன்பம் என்று. பள்ளிக்கு பிள்ளைகளை அனுப்பலாம் என்று சென்றேன். அதில் ஏகப்பட்ட இன்னல்கள் இருந்ததை அப்போதுதான் நான் உணர்ந்தேன். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.